வாழ்க்கை அறநெறியாக கொண்டும், மனிதநேயத்தை, நடைமுறை வழியாக கொண்டும், வாழ்வேன்.
அறநெறியாக கொண்டு, மனிதநேயத்தை நடைமுறை வழியாக கொண்டு வாழ்வேன்.
அனைத்து உயிரும், ஒன்றென்று நினைத்து, அனைத்து மக்களையும், அரவணைத்துச் செல்வேன்.
அனைத்து உயிரும் ஒன்றென்று நினைத்து, அனைத்து மக்களையும் அரவணைத்துச் செல்வேன்.
மதவெறியை விலக்கி, மத நல்லிணக்கம் பேணுவேன்.
மதவெறியை விலக்கி, மத நல்லிணக்கம் பேணுவேன்.
மக்கள் ஒற்றுமையே, மானுடத்தின் வளமும், நலமும், என்பதை, மனதில் வைத்து, எந்நாளும் உழைப்பேன்.
ஒற்றுமையே மானுடத்தின் வளமும், நலமும் என்பதை மனதில் வைத்து எந்நாளும் உழைப்பேன்.
மக்களை பிளவுபடுத்தும், சாதி மத எண்ணங்களை,
மக்களை பிளவுபடுத்தும் ஜாதி மத எண்ணங்களை
விலக்கி, விலக்கி அனைத்து மக்களையும், ஒன்றென நினைத்து, அரவணைத்துச் செல்வேன்.
அனைத்து மக்களையும் ஒன்றென நினைத்து அரவணைத்துச் செல்வேன்.
வேற்றுமையில் ஒற்றுமை காணும்,
வேற்றுமையில் ஒற்றுமை காணும் இந்திய சமூகத்தில் வேற்றுமையை விதைக்கும் அனைத்து நச்சுக் கருத்துக்களையும் அணுவளவும் ஏற்க மாட்டேன்.
இந்திய சமூகத்தில், வேற்றுமையை விதைக்கும், அனைத்து நச்சுக் கருத்துக்களையும், அணுவளவும் ஏற்க மாட்டேன். அனைத்து உயிரும், ஒன்றென நினைத்து, மனித நேயத்தையே, நடைமுறை, வழிமுறையாக கொண்டு வாழ்வேன்.
அனைத்து உயிரும் ஒன்றென நினைத்து, மனித நேயத்தையே நடைமுறை கொண்டு வாழ்வேன்.
அனைவரிடமும், நல்லிணக்கம், பேணுவேன்.
அனைவரிடமும் நல்லிணக்கம் பேணுவேன்.
மானுடம், போற்றுவேன்.
மானுடம் போற்றுவேன்.
அல்லேலூயா.